Hello guys, welcome back. நான் உங்கள் விகே கண்ணா. 3 லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி பொங்கல் பரிசு, அது கூட 3000, அது கூட வேஷ்டி சேலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தேதியிலிருந்து உங்களோட வீட்டுக்கு தேடி வரக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பொங்கல் திருநாளை மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட மாநில அரசு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 3000 ரொக்கப்பணம் பொங்கல் பரிசாக வழங்க tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிரடியாக உத்தரவிட்டிருந்தாரு. இதனுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு, இலவச வேஷ்டி சேலை ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ இன்னும் மெயினா பார்த்தீங்கன்னா, இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் நியாய விலை கடை ஊழியர்கள் இன்று முதல் வீடு வீடாக சென்று வழங்க உள்ளனர். வரும் 8ஆம் தேதி முதல் மு.க. ஸ்டாலின் இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்க போறாரு. அதாவது பொங்கல் பரிசு 2026க்கு என்ன என்ன அப்படிங்கிறது நிறைய பேர் ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு தருணத்தில் இலவச வேஷ்டி சேலை, அது போக பொங்கல் பரிசு தொகுப்பு, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் ரொக்கம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதோட தொடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 8ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இதை அதிகாரப்பூர்வமாக ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. அடுத்தது, கடந்த சில வாரங்களாகவே இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் வழங்கப்படுமா இல்லையா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்து வந்தது. காரணம், கடந்த ஆண்டு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பாக பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பை மட்டுமே வழங்கிய நிலையில் ரொக்க பணம் வழங்கவில்லை. அதாவது கடந்த 2025 பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழுநீள கரும்பு மட்டும்தான் வழங்கினாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி 2 வருஷமும் 1000 1000 கொடுத்தாங்க. 2025 1000 ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல, வெறும் பொருட்கள் மட்டும்தான் கொடுத்தாங்க. இது மக்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பொங்கல் பரிசு தொகுப்பை பொறுத்த வரைக்கும் இந்த dmk பீரியட்ல, திமுக அரசு அவங்களோட பீரியட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022, 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் திமுக அரசு 1000 ரூபாய் ரொக்க பணத்தையும் இணைத்து வழங்கி வந்தது. அதேபோல் 2021 ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் ரூபாய் 2500 வழங்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருப்பதால் மீண்டும் ரொக்கப்பணம் வழங்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகமாக இருந்தது. அதாவது இந்த அமௌண்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் டிசம்பர் மாசத்திலேயே, அதாவது 2023, 24 எல்லாமே டிசம்பர் மாசத்திலேயே இதுதான் பொங்கல் பரிசு, இவ்வளவுதான் அமௌண்ட்டு, இந்த பொருட்கள் தான் தரப்போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 2026க்கு ஜனவரி வர வரைக்குமே பெரிய எதிர்பார்ப்பை திமுக அரசு உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா டிசம்பர் முடியிற வரைக்கும் எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கல. ஒன்லி பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் வேஷ்டி சேலை, இதை மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிடாமல் இருந்தாங்க. இந்த அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சர்ப்ரைஸாகவே வச்சிருந்தாங்க. ஸோ அதனால மக்கள் இதை பெரிதும் எதிர்பார்த்தாங்க. எலெக்ஷன் வரப்போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற சமயத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிலைமையில் சமீபத்தில் வெளியான அரசாணையில் 2026ஆம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு ரூபாய் 248 கோடி நிதி ஒதுக்கப்பட்டதாகவும், அதில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுநீள கரும்பு வழங்கப்படும் வழங்கப்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் ரொக்கப்பணம் வழங்கப்படுமா இல்லையா என்ற விவாதம் மீண்டும் வந்து கிளம்புச்சு இந்த மந்த் ஓப்பனிங்ல. இந்த சூழலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை வந்து நடத்தினாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபைனலாக என்ன டிசைட் பண்ணியிருந்தாங்கன்னா ரூபாய் 3000 ரொக்க பரிசு அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. இதை கடந்த டிசம்பர் மாதமே டிசைட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் அரசாணை வந்து வெளியிடாமல் இருந்தாங்க. ஸோ அந்த ஆலோசனையின் முடிவில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 3000 ரொக்கப்பணம் வழங்க அரசு ஒப்புதல் அளித்தது. இதன் மூலம் 2,22,91,710 குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்கள் பயன்பெற உள்ளனர். அதாவது ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அதில் சர்க்கரை அட்டைதாரர்கள், ஒயிட் கார்டு இந்த மாதிரி எல்லாமே இருப்பாங்க. ஸோ அவங்க இல்லாமல் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், நீங்கள் வந்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அப்படின்னா உங்களுக்கு 3000 ரூபாய் ரொக்கப்பணம் வந்து தமிழக அரசு சார்பில் வழங்குறாங்க. இதில் தமிழகம் முழுமைக்கும் கிட்டத்தட்ட 2,22,91,710 குடும்பங்களுக்கு இந்த 3000 ரொக்கப்பணம் அப்படிங்கிறது தமிழக அரசு சார்பில் வழங்கப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேட்டி மற்றும் சேலை, ஓகேங்களா. பொங்கல் பரிசு தொகுப்பில் வழக்கம் போல 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பும் வழங்கப்படும். இதனுடன் வேட்டி மற்றும் சேலைகளும் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த 3 பரிசுகளுக்கு கூடுதலாக ரூபாய் 3000 ரொக்கப்பணம் வழங்கப்பட இருப்பதால் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு திட்டம் பொதுமக்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் என கூறப்படுகிறது. அதாவது மொத்தமாக இந்த பொங்கலுக்கு வந்து ஒவ்வொரு வருடமுமே இலவச வேஷ்டி சேலை அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. ஸோ அந்த இலவச வேஷ்டி சேலை எல்லாமே ஆல்ரெடி அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டுருச்சு. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழுநீள கரும்பு, இந்த பொருட்கள் எல்லாமே ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் இப்போ இறங்கிட்டு இருக்கு. ஸோ அதுவும் வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தலைமைச் செயலகம் இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடங்கள்ல இருக்குது. இன்னும் அமௌண்ட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கல. அதுக்கான டோக்கன் விநியோகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அமௌண்ட்டு கூடிய விரைவில் வரப்போகுது. வந்த உடனே 9ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழுநீள கரும்பு, அதுபோக இலவச வேஷ்டி சேலை, அதுபோக 3000 ரூபாய் ரொக்கம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதைய 8ஆம் தேதி தமிழக முதல்வர் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. இப்போ இன்னைக்கு தேதிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று டோக்கன் விநியோகம். இன்னும் இந்த ஒரு நிலைமையில பொங்கல் பரிசை பெற ரேஷன் கடைகளில் ஏற்படும் நெரிசலை தவிர்க்க நியாய விலைக்கடை ஊழியர்கள் இன்று முதல் வீடு வீடாக சென்று டோக்கன்கள் வழங்க உள்ளனர். இந்த டோக்கன் அடிப்படையில் மக்கள் தங்களுக்கான பரிசு பொருட்களையும் ரொக்க பணத்தையும் பெறலாம். இதன் மூலம் பொங்கல் திருநாளை மக்கள் சிரமமின்றி கொண்டாட அரசு ஏற்பாடு செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது மெயினாக என்ன அப்படின்னா டோக்கன் விநியோகம் வந்து இந்த 2-3 நாட்களாக நடந்துட்டு இருக்கு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் வந்து மக்களுக்கு சிரமமின்றி இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வீடு வீடாக சென்று அவங்கவுங்க வீட்டுக்கே போய் அந்த ஏரியா ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து டோக்கன் வந்து விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டோக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நாள் அந்த ரேஷன் கடைக்கு வரணும், என்ன டைமுக்கு வரணும், உங்களுக்கான ரேஷன் பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் உங்களுடைய பேர், அதுபோக உங்களுடைய பதிவுகள் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் அந்த தேதிக்கு அங்கே போய் அந்த டைமுக்கு உங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கிக்கலாம். உங்களுக்கு பொங்கல் விடுமுறை, அது மட்டும் இல்லாமல் பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாட எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உங்களுக்கு டோக்கன் வீடு தேடி வந்துடும். அந்த தேதியில் நீங்கள் போய் பொங்கல் பரிசை வாங்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பொங்கலை வந்து நீங்கள் சிறப்பாக கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சிறப்பான முடிவை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஃபைனலாக இப்போது இன்னும் ரொம்பவே முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்கள் சர்க்கரை அட்டைதாரராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி ஒயிட் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வெள்ளை நிற ரேஷன் கார்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு 1000, அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. கவர்மெண்ட்ல வேலை செய்கிறவங்க, மத்திய அரசு ஊழியர், மாநில அரசு ஊழியர், வருமான வரி செலுத்துபவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை அட்டைதாரர், white card, white ration card வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது. நீங்கள் அரிசி அட்டைதாரர்கள், நீங்கள் அரிசி கம்பல்சரி வாங்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி இந்த 3000 ரூபாய் தமிழக அரசு சார்பில் இந்த 2026க்கு பொங்கலுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான டோக்கன் விநியோகம் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம நீங்கள் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னாலும், உங்களுக்கு வீடு தேடி வரல அப்படின்னாலும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ரேஷன் கடையோ அந்த ரேஷன் கடையில் உங்களுக்கான டோக்கனை வந்து வாங்கிக்கலாம். அடுத்து ஓரிரு நாட்களில் வந்து உங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.